Welcome to Om Namah Shivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கும்போது அருமையான தண்ணீர் வசதி உள்ள 1 ஏக்கர் 85 சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. பாருங்கள், இப்போ நம்ம பார்த்துருக்கிற தோட்டம் எல்லாமே விற்பனைக்கு உள்ள லேண்டு தாங்க. இந்த முத்து சோளம் போட்டிருக்கு இல்லைங்களா, இந்த முத்து சோளம் எல்லாமே விற்பனைக்கு உள்ள லேண்டுங்க. சூப்பரான லேண்டு. அதை பக்கத்துலலாம் பாருங்கள், அர்ஜென்ட்டாக பாருங்கள், ஃபுல்லாக பாக்கு தோப்பு இருக்குது பாருங்கள். இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா பூரா முத்து சோளம் தான். ஏன்னா அந்த வீடியோ பக்கத்தில் எல்லாம் என்ன இருக்குன்னு சொல்லி தெரியறதுக்கு அந்த வீடியோவெல்லாம் நான் பக்கத்தில் வந்து ஜூம் பண்ணி காட்டிக்கிறேன் பாருங்கள். நல்ல ஒரு லேண்டு. தண்ணி வந்து எப்போவுமே தண்ணி ட்ரை ஆகாத ஏரியாங்க இந்த ஏரியா. தண்ணி நல்லா அருமையாக இருக்குங்க. இதில் வந்து பார்த்தா பண்ணை அட்டை வீடோடய இருக்குங்க. பாருங்கள், ஒரு 3.5 நிமிஷம் வீடியோ இருக்கும். வீடியோ ஃபார்வேர்டு பண்ணாத பாருங்கள். அப்புறம் இந்த வீடு கிடையாதுங்க, இது பக்கத்தில் உள்ள லேண்டுங்க. இவங்க அண்ணன் தம்பி பாக்குங்க. ஆனால் இந்த இடம் பாருங்க, விற்பனை உள்ள லேண்டுங்க. 2 பிட்டு கீழே ஒரு பிட்டு, முன்ன ஃபஸ்ட்டு பார்த்தீங்களா அது, இப்போ ரெண்டாவது இந்த பிட்டு, இதுக்கு மேலே ஒரு பிட்டுங்க. இந்த மேல் பிட்டில் மட்டும் முதல்ல உங்களுக்கு ஹெச்டி லைன் மட்டும் ஒன் சைடு கிராஸ் ஆகுங்க. கீழ் லைனில் வந்து எதுவும் இருக்காது. வேறு சூப்பரான லேண்டு, உங்களுக்கு இடம் நல்லாயிருக்கும். அப்புறம் இது வந்து ஒரு நடப்பாதை மாதிரி ஒரு மெயின் ரோட்டுக்கு நடப்பாதைங்க. அது இடையில காடு வந்து பார்த்தோம்னா மேற்கு சைடும் கிழக்கு சைடு இருக்குது. சென்டரில் ஒரு தடம், அது நடப்பாதை. இதில் அது ஒரு தடம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து பார்த்தோம்னா நம்ம தார் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா மெயின் பஸ் போகிற மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 கிலோமீட்டர் வந்து மண் தடம் தான். நல்லா அகலமான மண் சாலை வசதியில் இடம் அமைஞ்சிருக்குங்க. அதான் தடமெல்லாம் காட்டுறோம் பாருங்கள். இந்த தோட்டத்தில் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா காப்பில் உள்ள தென்னை மரம் ஒரு 11 தென்னை மரங்கள் இருக்குங்க அந்த லேண்டுலேயே. பாருங்கள், இப்போ இந்த வீடு வந்து இந்த தோட்டத்தில் விற்பனைக்கு உள்ள வீடுங்க. இந்த அட்டை வீடு இருக்கு இல்லைங்களா, இந்த அட்டை வீடு ஒன்று இருக்குது. தகர சீட்டு போட்ட வீடு ஒன்று இருக்குங்க. அதில் பார்த்தா ஆடு மாடு கட்டுற மாதிரி செட்டு ஒன்று இருக்குது. இந்த பைக்கெல்லாம் நிற்கிது இல்லைங்களா, அதில் இருந்து தடங்க. இந்த தோட்டத்தில் உள்ள கிணறு பாருங்கள், நல்லா அருமையாக நல்லா சுற்றிலும் நல்லா கல்லுக்கட்டெல்லாம் கட்டி நல்லா நீட்டாக நல்லா பராமரித்து வச்சுருக்காங்க. தண்ணி பாருங்கள் எவ்வளோ மேலே இருக்குது பாருங்கள். தண்ணி பிரச்சனை கிடையாதுங்க. ஏன்னா இந்த கிணத்தை ஒட்டி பார்த்தோமா நமக்கு வந்து பார்த்தோமா தண்ணி அணை ஒன்று இருக்குங்க. அருமையான தண்ணி தேக்கம் பண்ணுற அணை ஒன்று இருக்குங்க. பாருங்க, சொன்னேன் இல்லைங்களா, இதான் பாருங்க தண்ணி தேக்கம் பண்ணுற அணை. இந்த இடத்துல ஒரு பிரச்சனை கிடையாது. எப்போவுமே இந்த இடத்துல தண்ணி இருந்துகிட்டே இருக்கும். அந்த அணையில் ஒரு ப்ராப்ளம் கிடையாதுங்க. அதனால் தண்ணி பிரச்சனை. இந்த கிணத்துக்கு வர EB line தான் இந்த பாக்ஸுங்க. பாருங்க, தடை சொன்னீங்கன்னா பாருங்க, நல்லா அகலமான தடங்கள். இதில் எல்லாம் லாரி வண்டி வாகனம் அனைத்துமே போகக்கூடிய இடம் தாங்க. தடம் நல்லாயிருக்கும். இடமெல்லாம் பாருங்கள், வீட்டுக்கு முன்னாடி பாருங்கள் ஃப்ரண்டேஜ் இடம் சூப்பராக இருக்கும். ஒரு 4-5 தேக்கு மரங்கள் இருக்குங்க. 11 தென்னை மரங்கள், வீடு, பாத்ரூம் வசதி, தண்ணி தொட்டி எல்லாமே இருக்குங்க. அதில் கிணறு வந்து பார்த்தோம்னா இதில் வந்து இந்த தோட்டத்துக்கு வந்து பார்த்தா கிணறு வந்து கூட்டு கிணறு தான், அண்ணன் தம்பி பாகம். அதனால் பார்த்தா ஆளுக்கு ஒரு நாளைக்கு தண்ணி எடுத்துக்கலாங்க. அதனால் தண்ணிக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. எப்போவுமே தண்ணி வந்து இந்த கிணத்துலேருந்து கொஞ்சம் இடம் குறையாதுன்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், வீடு வந்து முன்னாடி பாருங்கள், வீடு நீட்டாக இருக்குங்க. ஆடு மாடு கட்டுற மாதிரி செட்டு, அந்த பக்கம் பாருங்கள் ஒரு தகர சீட்டு எல்லாம் இருக்குது. இடம் நல்லாயிருக்கும். ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரை ரேட்டு வந்து பார்த்தோம்னா 50 லட்ச ரூபா சொல்லியிருக்காருங்க. நேரில் உட்காந்து பேசும்போது கண்டிப்பாக ரேட்டு குறைய வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், நல்ல ஒரு லேண்டு. மேக்ஸிமம் இந்த இடமெல்லாம் வந்து பார்த்தா கிணத்துக்காகவே வாங்கலாம். ஏன்னா கிணறு நல்லா தண்ணி உள்ள கிணறுங்க. இப்போ தண்ணி தொட்டி அது இடம் நல்லாயிருக்கும். நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இடம் பிடிக்கும். அதே மாதிரி இது வந்து எக்ஸாக்டாக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் மாவட்டம் கெங்கவல்லி அருகிலே இந்த லேண்டு அமைஞ்சிருக்கு. மெயின் ரோட்லேருந்து மிக மிக பக்கத்துலேயே இருக்குங்க இந்த இடம். பாருங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா உடனே கால் பண்ணிவிட்டு நேரில் வந்து சைட்டு பார்த்துருங்க. பிடிச்சிருக்குன்னா டைரெக்டாக ஓனர் இருக்குங்க. உட்காந்து நம்ம நல்லபடியாக ரேட்டு ஃபைனல் பண்ணி ரேட்டு குறைச்சி நம்ம வாங்கிக்கலாம். சூப்பரான லேண்டு. ஆனால் கிணறு வந்து பார்த்தா மேல் பக்கத்தில் இருக்குங்க. இந்த லேண்டில் வந்து கிணறு கிடையாதுங்க. ஆனால் வந்து தடை பார்த்த ஒரு 3¾ அடி தடை நம்ம கிணத்துக்கு போக்குவரத்துக்கு தடை இருக்குங்க. எல்லாமே நேரில் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸும் எல்லாமே சொல்கிறோம் பாருங்கள். இடம் நல்ல இடம், தண்ணி உள்ள ஏரியா, மிஸ் பண்ணிடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Okay, thanks friends.